பேரன்பு மிக்க தமிழ் கதைகள் உங்கள் அன்பன் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் நவராத்திரி தொகுப்பின் இறுதியான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், இத்தோடு இந்த தொகுப்பானது நிறைவை அடைகிறது. ஒன்பதாம் ஆனாய் நாளி இந்நாளி நன்னாளி நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கக்கூடிய அந்த தேவியின் கதை சித்திதாத்ரி. ஆம், சித்திதாத்ரியானவள் அனைத்து சித்திகளின் தாய். அதாவது யாருக்கு வேண்டுமானாலும் தேவையான சக்தியையும் ஆசிர்வாதத்தையும் அருளும் சக்திகள் பெற்றவள். சித்தி என்றால் அதிசய சக்தி, தாத்ரி என்றால் தாராகி, அதாவது கொடுப்பவள். அதாவது சித்திதாத்ரி எல்லா சக்திகளையும் பக்தருக்கு அள்ளி கொடுப்பவள். மொத்தம் இஷ்ட சித்திகளும் ஒன்பது நவசக்திகளும் என பலவிதமாக அவள் அருளை கூறுகின்றனர். அவற்றில் சிலவற்றை நாம் மட்டும் இப்பொழுது காண்போம். அனிம, அதாவது மிக சிறியதாக இருக்கக்கூடிய சக்தி. மகிமா, மிக பெரியதாக இருக்கக்கூடிய சக்தி. லகிமா, எடையில்லாமல் மிதக்கக்கூடிய சக்தி. கரீமா சக்தி, மிக பெரிய எடையை கொடுக்கக்கூடிய சக்தி. பிரதாப்தி, எதையும் அடையும் சக்தி. பிரகாம்யா, நினைத்த உடனேயே நினைத்ததை நடத்தி முடிக்கும் சக்தி. ஈஷித்துவம், கஷ்டப்படுத்தக்கூடிய சக்தி. வாயுத்துவம், அனைத்தையும் இருக்கும் சக்தி என அனைத்து சக்திகளையும் அருளக்கூடிய தாயாக சித்திதாத்ரியை இருந்து வருகிறாள். அவள் சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பதையே மிகவும் விரும்புகிறாள். நான்கு கைகளுடன், ஒரு கையில் சங்கு, மற்றொரு கையில் சக்கரம், மூன்றாவது கையில் தாமரை, நான்காவது கையில் கதம், அதாவது கோடாரியையும் கொண்டவளாக முகம் அமைதியான அமைப்போடு இருக்கக்கூடிய தேவிதான் சித்திதாத்ரி. பண்டைய காலங்களில் சிவபெருமான் கடுமையான தவம் ஒன்றை புரிந்து கொண்டிருந்தார். அவரது ஆசை, நான் சக்தியின் அருள் முழுமையினை அடைய வேண்டும். சித்திதாத்ரி தேவியானவர் அவனை அருளினாள். அதன் மூலம் தான் சிவபெருமான் அர்த்தநாதீஸ்வரன் என்ற அருமையான ரூபத்தை பெறுவதற்கு காரணமாக அந்த நிகழ்வு மாறிப்போனது. அதாவது பாதி சிவன் பாதி சக்தி. இது உலகத்திற்கு ஒரு பாடம். ஆண் பெண் இருவரும் சமமே என்று ஒரு பரிபூரணமான உருவம் பெற்று அவள் கூறப்பட்டது மக்களுக்காகத்தான். சித்திதாத்ரி வணங்கினால் அறிவு வளரும், ஆன்மீக சக்தியும் அதிகரிக்கும். மனதில் இருக்கும் பயம், சந்தேகம், பலவீனம் என அனைத்தும் அகன்று யோகத்திலும் தியானத்திலும் இருந்தால் வணிகத்திலும் இருந்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக அவர் மாறிப்போவார். குறிப்பாக மோட்சம், அதாவது பிறவி சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கும், பிறவா நிலையை அடைய இயலும். ஒரு காலத்தில் அசுரர்கள் கூட சித்திதாத்திரிடம் சரணடைந்தார் அவர். ஏனென்று தெரியுமா? அவர்களுக்கும் அவளது சக்தி தேவைப்பட்ட காரணத்தினால்தான். ஆனால் அவள் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் அவர்களுக்கு விதித்தாள். உண்மையான பக்தியோடு தான் சக்தி கிடைக்கும். அகந்தையோடு வந்தவர்கள் அனைவருக்கும் துன்பத்தையே நான் தருவேன் எனச் சொல்லி உண்மையை உடைத்துக் கூறி அசுரர்களிடம் கேட்டுக்கொண்டாள். அதற்கு அவர்களும் ஒப்புக்கொண்ட காரணத்தினால் அவர்கள் வேண்டியவற்றை கொடுத்தனர். அசுரர்களை பற்றி நமக்கு தெரியாதா? அவர்கள் எப்பொழுதும் அதை தீய வழியிலேயே பயன்படுத்துவார்கள். அதற்கான துன்பங்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
சித்திதாத்ரியின் கதை நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்லிருக்கிறது. அறிவு, சக்தி, செல்வம் என எல்லாம் சரியான பாதையில் பயன்படுத்தினால் மட்டுமே நன்மை தரும். தவறாக பயன்படுத்தினால் அது அழிவை தான் தரும். அதனால் தான் அவள் நமக்கு அன்பு, பக்தி, கருணை என்ற திசையில் அறிவை வெளிப்படுத்தச் சொல்கிறாள். இதே போலவே துன்பம், இன்பம் இல்லாமை ஆகியவற்றை கையாளவும் கற்றுக் கொடுக்கிறார். நண்பர்களே, நவராத்திரியின் ஒன்பதாம் நாளில் சித்திதாத்ரியை வணங்குவதன் மூலம் நம் வழிபாடு பூரணமடைகிறது என்று நம்பப்படுகிறது. அவள் நமக்கு அறிவு, பக்தி, விடுதலை, இறைவை அனைத்தையுமே தரக்கூடிய தெய்வமாக மாறிப்போகிறாள். இதனால் தான் இந்த நாளை மகா நவராத்திரி நிறைவு நாள் என்று அழைக்கின்றனர். அவளை மனதில் நினைத்தால் வாழ்வை முழுமை பெறும், ஒளி நிரம்பும், அனைத்து வகையான செல்வங்களும் அறிவும் பேராற்றலும் கிடைக்கப்பெறும் என மக்களால் நம்பப்படுகிறது. அவ்வளவுதான் மக்களே, இந்த நவராத்திரி தொகுப்பானது இறுதி கட்டத்தை எட்டுகிறது. அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வாறாக நவராத்திரியின் ஒன்பது நாளில் ஒன்பது வடிவங்களில் தோன்றும் தாயாரின் அருளை நாம் பார்த்தோம். இறுதி நாளில் சித்திதாத்ரி நமக்கு சொல்லும் பாடம் அறிவையும் சக்தியையும் கொண்டு எதனையும் செயல்படுத்தி என சொல்வதே ஆகும். அதுவே உங்களை மோட்ச பாதைக்கும் அழைத்துச் செல்லும். இதுவே அதற்கான ரகசியம். நவராத்திரி பற்றி நீங்கள் பல்வேறு தகவல்களை நம்ம சேனலில் தெரிஞ்சிருப்பீங்க மக்களே. மறக்காம உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தையுமே கருத்துரை பெட்டியில பதிவிட்டுட்டு போங்க. மீண்டும் உங்களை ஒரு நல்லதொரு தொகுப்பிலோ அல்லது நல்லதொரு காணொலியிலோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்களின் பேராதரவை பெற்றக்குடன் விடைபெறக்கூடியது தமிழ் கதைகள் உங்கள் நண்பன்.